வணக்கம்ங்க. ரீசெண்டாக ஒரு ட்ரோல் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. யாரை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா நடிகரான விஜய் சேதுபதி அவர்களை பற்றி. அதாவது விஜய் சேதுபதி பற்றி கிடையாது, அவருடைய பையன் Surya Sethupathi. அவரை வந்துட்டு ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து பேட்டி எடுத்த இடத்துலலாம் வந்து பேசுனது கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாமல் தான் இருக்குது. சின்ன பையன் இல்லைங்களா, ஏதோ பேசியிருக்கிறாப்புல அவங்க அப்பாவை பற்றி, அவங்க ஃபேமிலியை பற்றி கொஞ்சம், அதாவது அந்த வயசுக்கு மீறின மாதிரி இல்லை இன்மெச்சூர்டா ஏதோ சம்திங் பேசியிருக்கிறாப்புல. சும்மா அந்த புள்ள பேசுனதை வச்சு அவரை ட்ரோல் பண்ணி விஜய் சேதுபதியே ப்ரெஸ் மீட்டில் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிறீங்க. நாட்டில் இது ரொம்ப முக்கியமான விஷயமாங்க. இன்னைக்கு நாட்டில் என்னென்ன விஷயங்கள், அநியாயங்கள், என்ன ஒரு தவறான விஷயங்கள்லாம் வந்துட்டு இன்னைக்கு தலை தூக்கி விரிச்சு ஆடிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது பண்ணால் ஸ்டெப் எடுத்தா பரவாயில்ல. ஏதோ ஒரு புள்ள இந்த வயசுல பக்குவம் இல்லாத ஒரு தனத்துல ஏதோ பேசிட்டான், அதை அப்படியே கடந்துட்டு போவோன்னு இல்லாம அந்த பையனை பத்தியே பேசி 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 அந்த குடும்பத்துக்கு ஒரு மன உளைச்சலை உண்டு பண்றீங்க. ஏன் இப்படி? ஏதோ பேசினானா சரி போப்பா, ஏதோ பையன் பேசிட்டான், தெரியாதனமா பேசிட்டான் அப்படின்னு விடுவோம் இல்லாம அந்த மனுஷனை மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ட்ரோல் வச்சு செய்து தேவையா இதெல்லாம்? சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அதெல்லாம் கடந்து போகணும். நான் சொல்கிறது சரியான்னு யோசிச்சு பாருங்க. Take care.